புத்தகத்தை நீங்க பெற்றுக்கொள்றீங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. நீங்க பேசுறீங்கன்னு அவங்க சொல்ல ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நாளா இருக்குது. தமிழக அரசுடைய பள்ளி கல்வித்துறை அறிவொளியை உண்டாகும். ஆனால் அந்த இயக்குனரே ஒரு அறிவொளியா இருக்கு. இது என்னன்னா, அவருடைய ரெண்டே ரெண்டு வார்த்தையில அவர் எந்த அளவுக்கு மதிப்புமிக்க ஒரு மனிதரை புரிந்து கொண்டார். ஒரு வந்தியத்தேவன் கல்கி நாவலை எடுத்து நாவலுடைய முதல் அத்தியாயத்தை படிக்கும் பொழுது அந்த நாவல் தொடங்குற இடமும் அவன் பிறந்த ஊரும், இந்த ஊரோட இந்த தெருவழியை தான் இந்த படை போயிருக்குமான்னு நான் யோசிச்சேன். இந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம். இந்த இடம் மிக முக்கியமான ஒன்று. அப்போ ஒரு புத்தகத்தை எப்படி படிக்க வேண்டும், படித்த பிறகு அந்த புத்தகத்தை எப்படி நாம் உணர வேண்டும் என்பதை உணர்ந்த ஒரு பள்ளி கல்வித்துறை இயக்குநரை முதல் முறையாக நான் பார்க்கிறேன். ரொம்ப நேரம் பேச முடியாது. நீங்க எல்லாம் புத்தகங்களை பார்க்கறதுக்கு ஆவலா காத்திருக்கீங்க. இன்னைக்கு மாணவர்கள் இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால், வாசிப்பு இயக்கத்தை பற்றி சொன்னாங்க. இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால் அப்படின்னு நான் நினைக்கிறது வந்து, குழந்தைகளிடம் நாம் கொடுத்த அந்த செல்போனை எப்படி திரும்ப வாங்க. அம்மா சொன்னா கேட்க மாட்டேங்கிறான், அப்பா சொன்னா கேட்க மாட்டேங்கிறான், ஆசிரியர் சொன்னா கேட்க மாட்டேங்கிறான், ஆனா கூகுள் சொன்னா கேட்க. எல்லாவற்றையும் படித்து வளர்ந்த தலைமுறையை சேர்ந்த நாங்கள் எல்லாவற்றையும் பார்க்க துடிக்கிற ஒரு தலைமுறை முன்னாடி நின்று பார்த்துருக்கோம். இதுதான் பெரிய வேதனையிலும் வேதனை. இந்த நேரத்துல இந்த வாசிப்பு இயக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப காலத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தேவை. உடலுக்கு ஒரு புது ரத்தத்தை ஏற்ற வேண்டிய ஒரு காலகட்டம். எப்படி ஒரு கொரோனா மாதிரியான நோய் காலத்துக்கு எதிராக மனித குலம் போராடுச்சோ அது மாதிரி ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இந்த சூழல்ல இப்படி ஆயிஷா நடராஜன் அவர்கள் கிட்டத்தட்ட இந்த புத்தகத்தை வந்து எனக்கு நினைவு தெரிந்து நானே ஒரு 500 பேருக்கு அன்பளிப்பாக கொடுத்தேன். இந்த புத்தகத்தை ஆயிஷா நடராஜன் அவர்கள், ஆயிஷா புத்தகத்தை அவ்வளவு பேருக்கு நான் கொடுத்துருப்பேன். இன்னும் வேற கலர்ல இருந்தது. 10 பேருக்கு வரும்போது வேற கலர்ல இருந்தது, வேற அட்டையா இருந்தது, வேற அட்டையில இருந்தது.
ஒரு நூலகங்களுக்கு நான் வந்து கிளை நூலகங்களால வளர்ந்த ஒரு ஆள். என்னுடைய படங்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா நூலகம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு காட்சி இருந்துகிட்டே இருக்கும். நான் எடுத்த தருமதுரையா இருக்கட்டும், எல்லா படங்கள்லையுமே நூலகத்தை நான் காமிச்சுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நான் கிளை நூலகங்களால வளர்ந்ததுதான். என்னுடைய கிராமத்துல இருந்து எந்த வகையிலையும் வந்து நம்பிக்கை பெறுவதற்கு வழியே இல்லாத ஒரு சூழ்நிலை. அந்த நூலகத்துக்குள்ள எனக்கு வந்த புத்தகங்களின் மூலமா தான் நான் வந்து பெரிய நம்பிக்கையை பெற்றேன். அதன் மூலமா தான் ஒரு புது வெளிச்சம் எனக்கு உண்டாச்சு. இன்னும் சொல்ல போனா சென்னைக்கு வர்ற ஒரு தைரியமே எனக்கு உண்டாச்சு. இது நல்ல ஒரு சூழல்ல திடீர்னு பேச சொல்லிட்டாங்க. அதனால மனசுல இருக்கிறத அப்படியே பேசிடுவோம் அப்படின்னு சொல்லி. நம்ம கிட்ட இருக்கிற மிகப்பெரிய சவால் இன்றைய இளைய தலைமுறையில பசங்களை பிள்ளைகளை புத்தகத்தை திறந்து படிக்கிற பழக்கத்தை உண்டாக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான தேவையான. இல்லைன்னா எல்லார் வீட்லையும் கண்ணாடி போட்ட பிள்ளைகள் உருவாயிடும். கண் போயிடும், கண் பார்வையே போனதுக்கான அபாயம் இருக்கு. ஒரு புத்தகத்தை திறப்பதற்கும் ஒரு கம்ப்யூட்டர் மானிட்டரையோ ஒரு போன் மானிட்டரையோ நம்ம பார்க்கறதுக்கு நிறைய வித்தியாசம். எனக்கு தெரிஞ்சு நான் ஒரே மூச்சுல உட்கார்ந்து 300 பக்கம் படிச்சிருக்கேன். என் கண்ணுல ஒரு சொட்டு வலி வந்ததே, என் கண்ணுல ஒரு சொட்டு வலி வந்ததே கிடையாது. ஆனா அரை மணி நேரமோ ஒரு 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ இந்த போனை நம்ம தொடர்ந்து பார்த்தோம்னா இந்த கண்ணுல அவ்வளவு பெரிய வலி உண்டாகும். நம்ம பார்க்கறது வெளிச்சத்தை பார்த்துக்கிட்டே இருக்கும். இந்த கண்ணுல வந்து கண் மங்குது, பார்வை மங்குது. அது இந்த வகையான விஷயங்களை இந்த குழந்தைகளுக்கு புரிய வச்சு புத்தகங்களை படிக்கிறது. புத்தகங்களை நீங்க விரிக்கிறீங்கன்னா ஒரு பேப்பர் அல்ல, ஒரு மரத்தோட இலை. ஒரு மரத்தோட இலையை நீங்க விரிக்கிறீங்க. ஒரு மரம் எப்படி ஒரு மனிதனுக்கு தீங்கு செய்யும்? தீங்கு செய்யாது. புத்தகங்களை திறந்து படிக்கிற பழக்கத்தை பெரிய இயக்கமா கொண்டு போற தமிழக கல்வித்துறைக்கும் ஆயிஷா என் உயிரினும் உயிராக நான் மதிக்கிற பாரதி புத்தகாலயத்திற்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் சொல்லி விடைபெறுகிறேன்.